அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி சூரிய கிரகணம் நிகழுதுங்க. பொதுவாகவே கிரகணங்கள் அப்படிங்கிறது ஆன்மீக ரீதியாக மங்களகரமான நாளாகவும் சுபகாரியங்கள் நடத்துவதற்குரிய நாளாகவும் பார்ப்பது கிடையாது. அதே சமயம் ஜோதிட ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா கிரகணங்கள் பெரிய அளவில் 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையும் ஒரு விதமான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையும் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வகையில் இந்த வருடத்திற்கான இரண்டாவது மற்றும் கடைசி சூரிய கிரகணமாக வருகின்ற அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி புதன்கிழமை நிகழ்கிறது. இந்த கிரகணத்தின் போது கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது ஜோதிட ரீதியாக 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையும் ஒரு விதமான விளைவுகளை அது ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. இதில் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு நன்மையும் ஏற்படலாம், ஒரு சில ராசிக்காரர்களுக்கு துரதிருஷ்டத்தையும் அது ஏற்படுத்தலாம். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி நிகழக்கூடிய சூரிய கிரகணமானது எப்படிப்பட்ட மாற்றங்களை கொண்டு வரப்போகிறது, அவர்களுக்கு இந்த காலம் சாதகமான நிலையை உருவாக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறதா அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தான் நாம் இன்னைக்கான வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு வகைகளில் நன்மைகள் ஏற்படக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். பொதுவாகவே இந்த நேரம் அப்படிங்கிறது பார்க்கும் பொழுது இந்த சூரிய கிரகணத்தின் போது கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய தாக்கம் அப்படிங்கிறது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையும் ஒரு விதமான தாக்கத்தை அது ஏற்படுத்தினாலும் மிதுன ராசிக்காரர்களுக்கு இது ஒரு கலவையான பலன்களை தரக்கூடிய வகையில் அமைகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா போதுமான அளவுக்கு தனவரவு உங்களுக்கு இருக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். குடும்ப உறவுகளினுடைய ஒத்துழைப்பால் குடும்ப முன்னேற்றம் சாத்தியப்பட வாய்ப்புகள் இருக்கு. அன்பு மிக்க பெண்களால் ஆனந்தம் பெருக ஆரம்பிக்கும். நவீன காலத்திற்கு ஏற்றபடி புது புது சாமான்களை அறிமுகப்படுத்தி வியாபாரத்தில் ஏற்றத்தை காண்பீங்க. ஆழ்ந்த மனக்கவலைகள் அன்பு மனைவியினுடைய அரவணைப்பால குறைய ஆரம்பிக்கும். குழந்தைகளினுடைய சேட்டை செயல்பாடு கண்டு உங்களுடைய முகத்துல புன்னகையும் மகிழ்ச்சியும் உருவாகலாம். நல்லவர்களுடன் ஏற்படக்கூடிய தொடர்பால மனம் உயர்ந்த எண்ணங்களை கொண்டதாக அமையப்பெறும்.
பணவரவு அதிகரிப்பது போல செலவுகளும் கூட அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் நேர்மையும் கடின உழைப்பும் மட்டுமே வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்தையும் அளிக்கும். பணவரவு அதிகரிப்பால மகிழ்ச்சி ஏற்பட்டாலும் தேவையற்ற செலவுகள் ஏற்படும். அதனால கொஞ்சம் கவனமாகவும் இருக்க பாருங்க. வழக்குகளில் நிச்சயம் வெற்றி கிடைக்க பெறுவீங்க. விஐபிக்களினுடைய நட்பின் மூலமா ஆதாயங்கள் பெறக்கூடிய நிலை உருவாகலாம். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியிலையுமே வெற்றியின் மகிழ்ச்சியை அனுபவிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய இல்லத்துல நீண்ட இடைவேளைக்கு பிறகு மகிழ்ச்சிகரமான கொண்டாட்டங்களால மகிழ்ச்சி பொங்கும் அப்படின்னு தான் சொல்லணும். மாணவர்கள் தங்கள் பொன்னான நேரத்தை முகநூல் மற்றும் இணையதளங்களை பார்க்கறதுல வீணடிக்காம கருத்தோடு படிச்சிங்க அப்படின்னா நல்ல மதிப்பெண்களை பெற்று வாழ்க்கையில முன்னேற்றம் அடைய முடியும். மற்றவர்களுக்கு நல்லது செய்வதன் காரணமா உங்களுடைய கீர்த்தி பெருகவும் ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி வீண் செலவுகள் அதிகரிக்கும் அப்படிங்கிறதுனால செலவுகள் விஷயத்துல கொஞ்சம் கட்டுப்பாடு அவசியமாகிறது. இனி வரக்கூடிய நாட்கள்ல புதிய முயற்சிகள் மூலமா தனவரவு அதிகரிக்கிறதுனாலையும் கேளிக்கைகள்ல ஈடுபடுறது, இனிய பயணங்கள் அப்படின்னு எல்லாமே நன்மையாகவே நடைபெற வாய்ப்புகள் இருக்கு. புனித காரியங்கள்ல ஈடுபாடு ஏற்படலாம். வியாபாரிகளுக்கு வியாபாரம் விஷயமான நற்செய்திகள் வரும். விற்பனை திறமைகளை காட்டி தங்களுடைய லாபத்தை அதிகரித்துக் கொள்வீங்க. அதிகாரிகள் சந்திப்பு அனுகூலமாகவே இருக்கும். புதிய பெண்களின் நட்பு மனக்களிப்பை தரும். எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்திலையுமே வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். புதிய சாதனைகள் புரிந்து மற்றவர்களின் பாராட்டை பெறுவாங்க. பெண்களுடன் வாக்குவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு எதிர்பார்ப்புக்கு மேலே தாராளமான பணவரவு அதிகரித்து மன மகிழ்ச்சியையும் அதிகரிக்க செய்யலாம். எடுக்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றியும் பெரிய மனிதர்களினுடைய பாசமும் நட்பும் கிடைக்கப்பெறுவீங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா வியாபார போட்டிகள், வீண் மனஸ்தாபங்கள் ஏற்படலாம். விற்பனை பிரதிநிதிகள் தங்களுடைய தனித்திறமைகளை புதிய இலக்குகளை எட்டி அதிக இன்சென்டிவ் பாராட்டையும் பெறுவதற்கான வாய்ப்பு கூடுதலாகவே இருக்கப்படுகிறது. பணிபுரியக்கூடிய நண்பர்களுக்கு மேலதிகாரிகளினுடைய ஒத்துழைப்பால் எதிர்பார்த்த பதவி உயர்வுகள் கிடைக்கப்பெறுவீங்க. சாதுக்களின் தரிசனம் மற்றும் புண்ணிய கதைகள் கேட்கறது அப்படின்னு பொழுது பக்திமயமாக கழியும். சிலருக்கு மன சஞ்சலங்கள், அலைச்சல்களும் ஏற்படலாம். உங்களுக்கு பணம் சம்பாதிக்கிறதுல எப்போதும் இல்லாத அளவுக்கு ஊக்கம் ஏற்படும். சுறுசுறுப்பாக பணிபுரிந்து இலக்கை எட்டுவீங்க. வாழ்க்கையில முன்னேற்றங்களையும் சுக அனுபவங்கள் மற்றும் கௌரவத்தையும் அடைவீங்க.
காவல்துறை மற்றும் இராணுவ பணியாளர்கள் பல சாகசங்களை நிகழ்த்துவாங்க. குடும்பத்தில் வீண் வாக்குவாதங்களை தவிர்த்தா மனக்கசப்புகளை தவிர்க்க முடியும். பணிபுரியக்கூடிய இடத்துல அதிகாரிகளிடம் அனுசரித்து சென்றீங்க அப்படின்னா முன்னேற்றங்களை நிச்சயம் எதிர்பார்க்கலாம். தொலைதூர பயணங்கள் மூலமாக நன்மைகள் உருவாக பெறும். சிலருக்கு வெற்றிகரமான தொழில் முன்னேற்றங்கள் ஆதாயத்தை அதிகரிக்கும். உங்களுக்கு தேவையற்ற அலைச்சல்கள் ஏற்படலாம். சிலருக்கு பண உடைமைகளும் ஏற்படலாம். உறவுகளின் உதவியால உள்ளம் மகிழ்ச்சி அடையும். தொழில எதிர்பார்த்தபடி ஆதாயங்களும் இருக்கப்படும். வாக்கு வன்மையால பொருளாதார உயர்வுல முன்னேற்றம் எட்டும் அப்படின்னு சொல்லலாம். பூஜை வழிபாடுகளால் எண்ணிய எண்ணங்கள் ஈடேறலாம். பயணத்தின் போது மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டியது அவசியமாகிறது. அரசு அதிகாரிகளால சிலருக்கு நன்மைகள் ஏற்படலாம். காரிய தடைகள், வீண் அலைச்சல்கள் ஏற்படத்தான் செய்யும். பணி புரிபவர்களுக்கு மேல் அதிகாரிகளின் அனுகூலத்தால் உயர் பதவிகள் கிடைக்கப்பெறுவீங்க. எதிரிகளின் பணமும் வந்து சேரும். வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படும். சுற்று வட்டாரத்துல நல்ல புகழும் கௌரவமும் உண்டாகப்பெறுவீங்க. மன மகிழ்ச்சி, பகையை வெல்லக்கூடிய திறன் ஆகியவை உருவாகும். வாழ்க்கையில முன்னேற்றங்கள் மற்றும் கௌரவத்தையும் அடைவீங்க. தொலைதூர பயணங்களின் மூலம் நன்மைகள் உருவாகலாம். சிலருக்கு வெற்றிகரமான தொழில் முன்னேற்றங்கள் ஏற்படும். எதிர்பாராத தனவரவு உண்டு. சுற்றத்தார் மூலமாகவும் பண உதவிகள் கிடைக்கப்பெறுவீங்க. கல்வியில வெற்றி பெற கவலையை மறந்துவிட்டு கவனமாக படிக்க வேண்டியது அவசியம். உடன்பிறப்புகளிடையே கருத்து வேறுபாடு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே சமயம் புத்திர பாக்கியம் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. கௌரவ பட்டங்கள், பதவிகள் ஆகியவை கிடைக்கப்பெறுவீங்க. தொழிலில் விஸ்தரிப்பு நடவடிக்கைகள் மூலமாக வருமான வாய்ப்புகளும் பெருகும். கோபத்தை குறைத்தால் குடும்பத்தில் குழப்பங்களும் குறையும். விருந்தினர் வருகையால் வீட்டில் சந்தோஷம் பெருகும். சினிமா, மால், பொழுதுபோக்குறது அப்படின்னு செலவுகளுக்கும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் குறைவு இருக்காது. தந்தை வழி உறவுகளால் அனுகூலங்கள் ஏற்பட வாய்ப்புகளும் இருக்கிறது. அரசாங்க துறைகள் மூலமாக எதிர்பார்த்த அனுகூலங்கள் யாவும் வந்து சேரும். சில விஷயங்கள்ல சிலருக்கு தடைகளும் தாமதங்களும் உருவாகத்தான் செய்யும். அதே மாதிரி மேடை பேச்சாளர்கள் தங்களுடைய பேச்சின் மூலமாக வருமானம் ஈட்டுவாங்க. தந்தை வழி உறவுகளால் வீண் தொல்லைகளும் ஏற்படலாம். தீயவர்கள் தொடர்பால சஞ்சலமும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு.
வியாபாரத்தில் புதிய யுக்திகளை புகுத்தி லாபத்தை அதிகரிப்பீங்க. இடைவிடாத கடின உழைப்பின் காரணமாக நேரத்திற்கு உணவு உட்கொள்ள கொஞ்சமும் நேரம் இருக்காது. வீட்டில் சுபகாரியங்கள் அனைத்தும் சிறப்புற வெற்றிகரமாக நடக்கும். மனதுக்கு பிரியமான மங்கையுடன் ஏற்படக்கூடிய இனிய பயணங்களால் இன்புறுவீங்க. உயர் அதிகாரிகளால் பாராட்டப்பட்டு பதவி உயர்வின் மூலமாக பண பலன்களை அடைவதற்கான வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது.